கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு ராஜேஷ்குமார் விநாயகர் அவரிடம் கேட்போம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ நூற்றுக்கணக்கான படகுகள்ல ஆயிரக்கணக்கான மீனவர்கள் தகவல் கிடைக்காமலே இருக்காங்க. அவங்களுக்கு தகவல் கிடைக்க எந்த மாதிரி ஒரு நடவடிக்கையை நீங்க எடுத்திருக்கீங்க?
இல்லை, அதாவது இப்போ ஆயிரத்திற்கு மேற்பட்டவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு தொள்ளாயிரம் நாட்டிக்கலுக்கு அந்த பக்கத்தில் தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. மீன்பிடி தொழில் ஒரு முப்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடியே போயிருக்காங்க. அவங்க வந்து ஏற்கனவே இந்த அரசாங்கம் கொடுத்த பிஎஸ்என்எல் செயற்கைக்கோள் அந்த பிஎஸ்என்எல் தான் பயன்படுத்தியிருக்காங்க. அது ஒரு இருநூறு நாட்டிக்கலுக்கு தான் அது ரீச் ஆகும். அப்போ இவங்க இருநூறு நாட்டிக்கலுக்கு மேலே வந்து மீன் பிடிக்காங்க. அதுதான் வந்து அப்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்மார் ஷாட் இன்மார் ஷாட்னு சொல்லி மும்பை சார்ந்த ஒரு நிறுவனத்தில் தான் அதை ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க தொடர்ச்சியாக. அப்போ திடீரென்று இந்த நம்ம சிந்தூர் ஆப்ரேஷன் இந்த க போர் வந்தனால திடீர்னு அது வந்து அதை அந்த ரீசார்ஜ் பண்ணுறதை நிறுத்தியிருக்காங்க. திருப்பவும் இப்போ வந்து நம்ம தமிழகத்தினுடைய முதலமைச்சர், அந்த துறையினுடைய அமைச்சர்கள், செக்ரட்டரி எல்லாம் வந்து இங்கேருந்து மத்திய அரசாங்கத்துக்கு தொடர்பு பண்ணி மத்திய அரசாங்கத்தினுடைய வழியாக இன்றைக்கு நிர்மலா சீதா அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூட சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து மத்திய அரசாங்கம் அந்த ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க. பண்ணி இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு ஆழ்கடலில் மீன் பிடிக்கக்கூடிய மீனவர்களில் நம்முடைய ம மதிப்பிற்குரிய இன்றைக்கு நேரடியாக வந்து பார்த்து அவங்களுக்கு ஃபோனில் பேசினாங்க. பேசி அவங்க வந்து சேஃபாக இருக்கிறது மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இது இப்போ எல்லாருக்கும் ரீச் பண்ணக்கூடிய அளவில் உடனடியாக தகவல் கொடுப்பாங்க. கொடுத்து அவங்க பத்திரமா ஆழ்கடலில் மீன் பிடிச்சி டிசாஸ்டர் அந்த புயல் வந்தாலும் அந்த இடத்துல இருந்து மாறி மீன் பிடிச்சி எந்த வித பிரச்சனையாலும் கரை திரும்பணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
ஓகே, இப்போ வரும் நேரங்களில் உடனே புயல் உருவாக வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ எவ்வளவு நேரத்தில் இவ்வளவு மீனவர்களை நம்ம ரீச் பண்ண முடியுமா, இல்லை தகவல் என்பது கொடுக்கப்பட்டு விட்டதா?
அதாவது இப்போ இருபத்தி ஒன்றாம் தேதி, இன்னைக்கு இருபதாம் தேதி, நாளைக்கு ஒரு புயல் அரபிக்கடலில் உருவாகிறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து ஏற்கனவே வானிலை அறிக்கை நாளைக்கு சொல்லியிருக்காங்க, நாளை கழிச்சு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ரெண்டு நாளைக்குள்ளாடி இப்போ ஏற்கனவே நாலஞ்சு பேரை நேரடியாக தொடர்பு கொண்டு நானும் பேசினேன். அப்போ அந்த விசைப்படகுல இருக்கக்கூடியவங்க, மீன்பிடி தொழிலில் இருக்கக்கூடியவங்க என்கிட்ட பேசினாங்க. ஆனால் வந்து ஒரு நாலஞ்சு இப்போ இன்னைக்குள்ளாலே மோஸ்ட்லி வந்து அங்கே இருக்கக்கூடிய எல்லா படகுகளுக்கும் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவங்கள தகவல் தெரிவிச்சுவாங்க. தெரிவித்து அவங்க வந்து எந்த இடர்பாடுகள் இல்லாத இடத்துல அவங்க மாறி நிற்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் வேறு எந்த இஷ்யூ வராமல் நல்லபடியாக அவங்க வருவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
Like this video, share it, and subscribe to our channel. We provide you.